பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வீடு கட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா நடுவால் வந்து ஓட்டையாக கட்டி மழை பெஞ்சி அப்படியே தண்ணி வந்து அது தனியாக ஒரு பக்கம் போகுங்க. எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்த ஊருக்கு நான் கிளம்பிட்டுங்க. ஒரு சோகமான விஷயந்தாங்க. நான் அங்கே போய் என்னென்னு சொல்கிறேங்க அந்த விஷயம்.
சேமெல்லாம் போட அப்படின்னு வீட்டில் வீட்டில்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க எங்கள் சித்தப்பாங்க. நான் இங்கே எங்கள் சொந்த ஊருக்கு இங்கே வந்திருக்கிறேங்க.
ஆ வீட்டில் இப்போ கார்த்திகை மாதம் சேம் வருதுல்ல, அதுக்கு வீடு ஓடணும்.
பார்த்தீங்கன்னா சித்தப்பா பையன் கொஞ்ச நாளுக்கு முன்னே தவறிட்டாங்க.
அது ஒரு வருஷம் ஆகாது எங்கே போகிற அப்படின்னா இல்லை, அதே
அதனால் நான் இங்கே வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்திருக்குங்க.
இதை பற்றி.
சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இது வந்து இன்னொரு சித்தப்பாங்க.
ஆ
அது தெரியுதுங்க போட்டோ.
ஆ சரி சரி. ஆ ஆ ஆ
எங்கள் சித்தப்பா தாங்க.
ஆ
அவர் அண்ணா அண்ணா தாங்க அண்ணாங்க. சித்தப்பா வீட்டுக்கு வந்திருக்கேன், இன்னொரு சித்தப்பா வீட்டுக்குங்க. அங்கே சாமி கும்பிட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். சித்தி பார்த்தீங்கன்னா காப்பி போட்டுட்ருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா பழைய வீடுங்க இதெல்லாம். அதெல்லாம் வந்து நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னே இந்த ஏரியாவில் இருந்தேங்க. அப்போத்த வீடு பாருங்க, அதை பாருங்க, எல்லாம் பழைய வீடுங்க. கதவு பாருங்க எத்த சோடு இருக்குன்னு. இங்கே பாருங்க ஜன்னல். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மழை பெஞ்சா சென்டராக பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து இருந்து அது இதாக போகுங்க. அதனால் அப்படியே இருக்குது பாருங்க, பழைய வீடுங்க. பாருங்க எங்கள் சித்தப்பா கொண்டிருக்கிறாரு. சித்தப்பா இருக்கிறாரு. சித்தப்பா ஒரு ஆய் சொல்லிடுங்க.
ஆ ஆ ஆ
இதே எங்கள் சின்னம்மா பாருங்க உட்காண்டிருக்கா அப்படி.
ஆ ஆ.
ஆ
இதெல்லாம் யூடியூப்ல வருது.
ஆ பாருங்க, இது அண்ணி தாங்க.
ஆமாம், அல்ல இதெல்லாம் வந்து யூடியூப்ல பார்த்துக்கலாம்.
இது ஆ
சுற்றி
ஆ
ஆ சித் இது ஒரு சித்திங்க. பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வீடு கட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா நடுவால் வந்து ஓட்டையாக கட்டி மழை பெஞ்சி அப்படியே தண்ணி வந்து அது தனியாக ஒரு பக்கம் போகுங்க.
அட்வான்ஸ் எல்லாம் வேணான்ட்டாங்க.
ம்
பரவாயில்ல, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வீடு பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பழையங்காலத்து மிஷினு.
ம் ம்
பழைய கால கூட நான் காற்று நல்லா வரும்.
அதே காசு சூப்பரா வருது.
ஏ மிஷின் துணி தைக்கிறதே வீட்டுக்காரதா மிஷினு?
இந்த மிஷினா எங்கள் வீட்டுக்காரர்.
பழைய காலத்து மிஷின் பாருங்க.
ம்
இந்த மாதிரி எல்லாம் இப்ப யாரு வீடு கட்டுறாங்க? எல்லாம் யாரை பாரு மெத்ததான் மெத்ததான் மெத்ததான்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இது எப் இது எப்படி எதுக்காக இப்படி கட்டுறாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையா பேர் பா
எதுக்காக கட்டுறாங்கன்னா இப்போ இடித்து கட்டினதுக்கு எத்தனை லட்ச ரூபா ஆகும் தெரியுமா?
பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதையே பார்க்குறீங்க.
ம்
அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடங்க.
காசெல்லாம் நிறைய வேணும் சாமி. இடித்து கட்டுறேன்னா அதனால அப்படியே ஓடு ஓடு இருக்குதா?
சூப்பரா பண்ணிக்கலாம்.
காசு நிறையா வேணுங்கிறாங்க.
ம் நிறையா வேணும்.
கட்டிடலாமா?
ம்
ம் ஒரு பத்து முப்பது லட்சம் அனுப்புனீங்கன்னா கட்டிடலாம்.
முப்பது லட்சங்களா?
ம்.
செக் போட்டு தரட்டுங்களா?
ஆ, செக்கு போட்டாலும் சரி, பிள்ளை காசாக கொடுத்தாலும் சரி, வாங்கிக்கலாம்.
ம். பாருங்க, எங்கள் சித்தைக்கு முப்பது லட்ச ரூபா வேணுங்களாம்மா.
ஆ, காசாக கொடுத்தாலும் சரி.
நீங்க முப்பது லட்ச ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி வீடு கட்ட முடியாது.
ம்.
ஒழுகுற மாதிரிங்களா?
ஆமா.
வீட்டுக்கு ஓடு போட்டிருந்தாங்கக்கா. இந்த கையோடு மாதிரி போட்டிருந்தாங்க.
கையோடு போட்டது இதெல்லாம்.
அதை எடுத்து போட்டு சிமெண்ட் அட்டை போட்டிருக்காங்க.
ம், கையோடு போட்டு சிமிட்டி ஆட்டம் போட்டுருக்குறாங்க. அதெல்லாம் இத்து போச்சு.
ம். அந்த கு- குச்சியிலேயே தான் போட்டிருக்கிறாங்க, வாங்கிடல இல்லை.
இது தலையிலே அடிக்கிற மாதிரி
அதே குச்சிதே ஓடு வந்து எல்லாம் கலைஞ்சிருச்சு அடுக்குனது.
ஆ, அதே குச்சி. ம்.
அஞ்சு அடி இருக்கும் கரெக்டாக அவ்வளோதான்.
இந்த காலத்தில் ஓடு மேலே இருக்கா கொசம்
அதனால
கை கையோடு போட்டிருக்கிறாங்க அத்தை.
கொடுத்து தெரியாது அந்த மாதிரி. ஆ.
கையோடு போட்டுட்டா கையோடு எடுத்துட்டு இந்த அட்டை போட்டு.
அட்டை போட்டாங்க.
ஆமா. கருங்கல்
பார்த்தீங்களா, வீடு பெருசாக இருந்தங்காட்டி ஆளுக்கு ஒரு பக்கம் கொண்டுட்டாங்க. டவுன் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ரூமில் போட்டு அமுத்திட்டு கிடப்பாங்க.
ம்.
இப்போ வீடு பெருசானங்காட்டி அங்கே.
தாத்தா உடிச்சு அப்படித்தான் இருந்து எடுத்துருந்தீங்கன்னா அந்த ஏண்டா தாத்தா உடிச்சு அங்கே எடுத்துருந்தா எத்தனை ஓட்டம்.
ம்.
இதுலயே முதல்ல நிறைய பேர் குடியிருந்தாங்களாமா. அது அது ஒருத்தர், இது ஒருத்தர், இது ஒருத்தர் இங்கேயே தடுத்து.